வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களோட சந்ததிகளுக்கும் புண்ணியங்கள் சேரும். எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போது அன்னதானம் பண்ண சொல்லுவாங்க. அன்னதானம் பண்ணுறது மிகப்பெரிய புண்ணியம், எல்லாருக்கும் தெரியும், புண்ணியம்தான். ஆனால் அன்னதானம் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னாக்கா ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரமாவது இல்லை ஐநூறாவது நம்ம கொடுக்கணும். இல்லை கொஞ்சம் பெரிய லெவலுக்கு கோயிலில் அன்னதானம் அப்படின்னா ஒரு சிப்பம் அரிசியாவது நம்ம எடுத்து கொடுக்கணும். அதுக்கு நம்மளுக்கு பொருளாதார வசதி இல்லை. நாங்கள் எப்படி புண்ணியத்தை தேடிக்கிறது? எப்படி நம்மளுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை அப்படிங்கிறப்போ எப்படி நம்ம போய் அன்னதானம் கொடுக்க முடியும்? நான் சொல்கிறது கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு. சாப்பாட்டுக்கு இல்லைங்கிறது இருக்காது, இருந்தாலும் ஏதோ ஒரு பற்றாக்குறை நம்மளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த பற்றாக்குறையில் இருக்கிற அன்பர்களுக்கு எப்படி புண்ணியத்தை தேடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாக்கா, இந்த ஒரு புண்ணியம் உங்களுக்கு போதும். உங்களுடைய பரம்பரைக்கே, உங்களுடைய ஏழு தலைமுறைக்கு இந்த காரியங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படின்னு சொல்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. எப்போவுமே முன்னோருடைய வாக்கு தவறி போகாது. நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதைய மற்றவங்ககிட்ட கொடுத்து பகிர்ந்துக்கிறது மூலிமா அந்த புண்ணியங்களை நம்ம வாங்கிக்க முடியும். நம்ம நம்முடைய சந்ததிகளுக்கு சேமித்து வைக்க முடியும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது திருப்பி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் விதி. பிரபஞ்சத்தோட விதியே. நீங்கள் என்ன செஞ்சாலும் அது பாவமோ புண்ணியமோ நல்லதோ கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது திரும்ப நம்மளுக்கு வந்து கட்டாயம் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும். சரி, இப்போது ஒரு புண்ணிய காரியம், நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பாடு போடுவோம் இல்லையா? ஒரு சாப்பாடு போட்டு முடித்த உடனே அதை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த சாப்பாட்டில் ஒரு மூணு பகுதியாக பிரிச்சுக்கணும். எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் சரி, அதில் மூன்று பகுதியாக பிரிச்சுக்குங்க. இந்த மூன்று பகுதியில் ஒரு பகுதியை எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த ஒரு பகுதி சாப்பாட்டை தனியாக வச்சுட்டு மற்ற நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் மூன்று பகுதி. அதாவது இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா, கடவுள் இன்றைக்கி நம்மளுக்கு கொடுத்தது இந்த சாப்பாடு, இந்த உணவு.
இதைய எவ்வளவு கம்மியாக இருந்தாலும் அதில் ஒரு பகுதியை நம்ம தானம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். அப்போது அந்த மூன்று பகுதியாக அந்த பிரித்த உணவை அந்த ஒரு பகுதியை நாய்க்குட்டிக்கு, நம்ம நாய் இருந்தது அப்படின்னா நாய்க்குட்டிக்கு நம்மளுக்கு வைக்கலாம், அல்லது வெளியில் வரக்கூடிய நாய்களுக்கு நம்ம அதை வைக்கலாம். அல்லது பசு மாட்டுக்கு அந்த ஒரு கவலம், ஒரு கைப்பிடி சாப்பாடு வருமா, நம்ம மூணை பிரித்து அப்படின்னாக்கா அந்த ஒரு கவலத்தை பசு மாட்டுக்கு தானமாக நம்ம கொடுக்கலாம். அல்லது நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காக்காய் குருவிங்க நிறைய வரும். இந்த அதுவும் இந்த வெய்ய காலத்தில் பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த குருவிகளுக்கு அந்த உணவை ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி வைக்கலாம். அப்படி பெரிய அன்னதானங்கள் பண்ண முடியலை, என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு கைப்பிடி சாப்பாடு உங்களுடைய சந்ததியை, உங்களுடைய பின்னாடி வரக்கூடிய உங்களுடைய பேரன் பேத்தி வரைக்கும் ஏழு தலைமுறைக்கு இதனுடைய புண்ணியங்கள் போய் சேரும் அந்த ஒரு கவலம் சாப்பாட்டில். அப்போது தினந்தோறும் இதை செஞ்சிட்ருக்கிறப்போ காலையில் ஒரு வேளை நம்ம சாப்பிட்றப்போ இதைய ஒரு கவலம் எடுத்து அதுக்கு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா என்றைக்குமே எந்த காரணத்தை கொண்டும் எப்போவுமே உங்கள் வீட்டில் உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வராது. நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட சந்ததிகளுக்கும் என்னைக்கா ஒரு நாள் எல்லாத்துக்கும் ஒரு கஷ்டம் வரும் இல்லையா? ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் இந்த நீங்கள் கொடுக்கக்கூடிய உணவுகள், அந்த ஜீவராசிகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவுகள் மூலியமாக இந்த தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு பழைய தோஷங்கள் ஏதாவது நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கூட அந்த தோஷங்கள் எல்லாம் முறியடித்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உணவு உங்களுடைய சந்ததிகளுடைய அத்தனை பேருக்கும் போய் சேரும். உங்களுக்கும் அப்படித்தான். நீங்கள் இருக்க வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் அந்த ஜீவனத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கோடிக்கணக்கான பணங்கள் இருந்தாலும் கூட நம்மளுக்கு அந்த ஒரு வேளை உணவு, பசிக்கு அந்த உணவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவை. அது இருந்தால் மட்டும்தான் பசி ஆற்ற முடியும். ஒரு காட்டுக்குள்ளே போய் சிக்கிக்கிறோம், நிறைய கையில் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, பட் சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன வேணாலும் சாப்பிட்லாம், வாங்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குது, ஆனால் சாப்பாடு அங்கே இல்லை அப்படின்னா நம்ம எப்படி பசியாற்றிக்க முடியும்? அப்போது இந்த உணவை நம்ம தானமாக கொடுத்துக்கிட்டு வரணும். பணமும் தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பணம் திரும்ப வந்து நம்மளுக்கு சேரும் அப்படின்னு சொல்லி உதவி பண்ணுற மூலியமா பணமாவோ பொருளாவோ தானமாவோ அன்னதானமாவோ இல்லை ஒரு துணிமணியாவோ இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கிற நம்மளுக்கு திரும்பி கட்டாயம் நம்மளுக்கு வந்து சேரும். நம்மளால் முடியல இல்லாதவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரி உணவை நம்ம சாப்பிட்ற உணவில் ஒரு பகுதி எடுத்து கொடுக்கும்போது அப்போது அதனுடைய புண்ணியங்கள் பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கிறவங்க கொடுக்கறது வேற, இல்லாதவங்களும் அந்த தர்மத்தை பண்ணும்போது மட்டும்தான் அதனோட பலன் நூறு மடங்கு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய சித்தர்களுடைய வாக்கு. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பதிவில் பாலா.